நான் பெக்கிற புள்ள, இங்க உட்கார்ந்து இருக்கிற என் தாய்மார்கள் பெக்கிற பிள்ளை, அவனுடைய பிள்ளை செல்வங்களுக்கு என்ன மொழி படிக்க வேண்டும் என்று விரும்புகிறான், அவன் படிக்கட்டும். ஆனா இங்க இருக்கிற என் சேலத்தில் இருக்கிற பேருந்து நிலையத்துல வந்து நீ ஹிந்தி எழுதுவேன், தேசிய நெடுஞ்சாலையில ஹிந்தி எழுதுவேன், தமிழ் அழிப்பேன், விமான நிலையத்துல தமிழ பேச மாட்டேன், ஹிந்தியில தான் பேசுவேன் என்று சொன்னால் இதுதான் இந்தி திணிப்பு. இந்த இந்தி திணிப்பை எதிர்த்து தான் நூற்றுக்கணக்கான நம்முடைய உறவுகள், தாளமுத்து நடராஜன் போன்ற எண்ணற்றவர்கள், ராஜேந்திரன் போன்ற வீரர்கள், சின்னசாமி போன்ற வீரர்கள் தங்கள் உயிரையே தியாகம் செய்தார்கள். அந்த தியாக சீலர்களை நினைவு கூர்ந்து மீண்டும் இந்தி ஆதிக்கத்திற்கு எதிராக இன்னைக்கு இந்த மோடி அரசு வந்த பிறகு யூபிஎஸ்சி என்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவியில நம்ம ஆளு ஒரு ஆண்டுக்கு நூத்தி ஐம்பது பேர் வந்துகிட்டு இருந்தான். இந்த மோடி அந்த கல்விக் கொள்கையை மாற்றம் செய்து யூபிஎஸ்சி தேர்வு முறையிலே மாற்றம் செய்து இன்னைக்கு வெறும் முப்பத்தஞ்சு பேர் நாற்பது பேர் தான். எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அக்கிரமம். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதியாக எத்தனை பேர் தமிழர்கள் இருக்கிறார்? இந்திய நாட்டுடைய வெளியுறவுத்துறை செயலாளராக எத்தனை பேர் தமிழர்கள் இருக்கிறார்கள்? இந்திய நாட்டுடைய தூதராக எத்தனை பேர் தமிழர்கள் இருக்கிறார்கள்? அதிலும் இங்கே அமர்ந்திருக்கிற பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை நம்முடைய குடும்பத்திலிருந்து எத்தனை பேர் இந்த உயர்ந்த பதவிகளுக்கு வருகிறான்? இந்த மோடி அமைச்சர்கள் இருக்கிற நூற்றுக்கணக்கான துறையினுடைய செயலாளர்களிலே எத்தனை பேர் என் தமிழ் சமூகத்தின் ஆளுமைகளுக்கு பதவி வழங்கப்பட்டிருக்கிறது? இந்த நாட்டில் இருக்கிற சென்னையில் இருக்கிற வருமான வரித்துறை ஆயக்கர் பவனிலே ஆயிரத்தி இருநூறு வருவாய் ஆய்வாளர்களை தேர்வு செய்திருக்கிறான். ஒருவன் கூட தமிழன் கிடையாது.
Yeah.